சரியான நேரம் வரட்டும், கரெக்டான மூடு வரட்டும், ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்கட்டும், இப்படி நினைச்சு நினைச்சு நாம இன்னும் எவ்ளோ நாள் தான் காத்துக்கிட்டு இருக்க போறோம்? சொல்லப்போனா இந்த காத்திருப்பு தான் நம்மளோட பெரிய எதிரியே. இந்த பகுதியில நாம ஓவரா யோசிக்கிறத நிறுத்திட்டு எப்படி செயல்ல இறங்குறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு ஒரு 10 சூப்பரான ஐடியாஸ் இருக்கு. வாங்க ஆரம்பிக்கலாம்.
இந்த கேள்வி நேரா உங்ககிட்ட தான். எப்பவாச்சும் நான் இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஆழமா தோணி, ஆனா அது அப்புறம் பாத்துக்கலாம்னு தள்ளி போட்டிருக்கீங்களா? ஒருவேளை இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வரட்டும், இல்லனா கொஞ்சம் காசு வந்ததும் பாத்துக்கலாம், இல்லாட்டி டைம் சரியா அமையட்டும்னு நீங்க காத்துக்கிட்டு இருக்கலாம். நீங்க மட்டும் இல்ல, நம்மள நிறைய பேர் இதே மாதிரி தான் ஒரு வட்டத்துக்குள்ள சிக்கி தவிக்கிறோம்.
நம்மள நாமே ஏமாத்திக்கிற மொத பெரிய பொய் என்ன தெரியுமா? நான் 100% ரெடியானதும் தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது தான். ஆனா உண்மை என்னன்னா, யாருமே என்னைக்கும் முழுசா தயாரான மாதிரி ஃபீல் பண்ணவே மாட்டாங்க. இது ஒரு கட்டுக்கதை. நம்மள அடுத்த அடி எடுத்து வைக்க விடாம தடுக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத சங்கிலி மாதிரி இது.
இங்கேதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ரகசியம் இருக்கு. ரெடியா இருக்கிறதுங்கிறது ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறதுக்கான கண்டிஷன் கிடையாது. அது நீங்க வேலைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள வர ஒரு ஃபீலிங். ஜெயிச்ச எல்லாருமே ஒரு காலத்துல ஒரே குழப்பத்தோட, பயத்தோட, அரைக்குறை தயாரிப்போட தான் அவங்களோட முதல் அடியே எடுத்து வச்சாங்க.
கடைசியா பாத்தீங்கன்னா, இது ஒரு சிம்பிளான சாய்ஸ் தான். நம்ம பயத்தோட குரலுக்கு காது கொடுக்க போறோமா, இல்ல செயல்ல இறங்கி கத்துக்க போறோமா? பயம் நம்ம கிட்ட கேக்கும், ஒருவேளை தோத்துட்டா என்ன பண்றது? ஆனா செயல் கேக்கும், இதுல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்? பயம் நம்மள அப்படியே முடக்கி போடும். ஆனா செயல் தான் நமக்கு வழிகாட்டும்.
Like, share, and subscribe to ConnectNBuild. I have already done. Did you guys subscribe?